நிஷா, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
பாருங்க, பிரியாணி செஞ்சுட்டு இருக்கேன்.
பிரியாணி செய்றியா?
ம்.
ஆ, ஏ நல்லா இருக்கு. என்னென்ன போட்ட?
இதுலையா?
ம்.
அக்கா, எப்பவுமே வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு, புதினா, பச்சை மிளகா, அதுக்கப்புறம் வந்து எல்லாத்தையும் போட்டுட்டு கறி என்ன பண்ணுவேன்னா 10 நிமிஷம் எடுத்து ஊற வைப்பேன்.
ஆ. ம். ம்.
கறி, தயிர், கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சு அதுக்கப்புறம் இது எல்லாத்தையும் போட்டு வதக்கி இது மாதிரி வேக விட்டுருவேன்.
ஆ. ம்.
அரிசி போட்டோமா?
ஆ, போடு.
தட்டு. இந்த மாதிரி அரிசி போட்டு நல்லா
தண்ணி ஊற்றக்கூடாது.
அது ஒன்றும் நல்லா ஊற வச்சிடணும். ஒரு 5 நிமிஷம் அரிசி போட்டு நல்லா ஊற வச்சிடணும்.
ம்.
ஆனால் பிரியாணிக்கு வந்து செய்கிறவங்க நிறைய பேர் கறி நான் அப்படி அப்படியே போடுறாங்க. அப்படி போடக்கூடாது, போட்டால் நல்லா இருக்காது.
ஏன்?
ஆமாம், இது வந்து கொஞ்சம் காரஞ்சாரமாக நல்லா வெங்காயம், தக்காளி எல்லாத்தையும் போட்டு மசாலாலாம் போட்டு எல்லாத்தையும் வதக்கிட்டு கறி நல்லா 10 நிமிஷம் ஊற வச்சிடணும்.
ம்.
தயிர் போட்டு ஒரு கால் டம்ளர் ஒரு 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 கிலோ அரிசிக்கு வந்து கால் டம்ளர் எடுத்து ஒவ்வொரு தயிர் போட்டு நல்லா ஊற வச்சிடணும்.
ம்.
தயிர் லைட்டாக மிளகாத்தூள், வெறி மிளகாத்தூள் போட்டு ஊற வச்சிடணும். ஊற வச்சதுக்கப்புறம் 10 நிமிஷம் கழித்து அதை நல்லா அதில் மசாலாவில் போட்டு வதக்கி அரிசி கழுவி வச்சிடணும். ஒரு 5 நிமிஷம் அப்புறம் ஊறணும். அப்படி இது பண்ணால் தான் நல்லாயிருக்கும்.
ம்.
கறி கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் அது மாதிரி ஊற வேக விடணும். வாக்கா கிட்ட வா.
சரி, ஓகே.
வேக விட்டதுக்கு அப்புறம் அரிசி போட்டாச்சு.
அரிசி போட்டாச்சா?
வேக விட்டதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் இப்போ இப்படி இது பண்ணிட்டு கம்மியில் சிம்மில் வச்சுட்டு தம் போட்டுடலாம்.
ஓகே.
சும்மா ஒரு கொதி வந்த உடனே.
Okay okay okay.
Taste பார்க்கலாமா?
டேஸ்ட் பாரு, நல்லா இருக்கா?
நீங்கள் பாருங்க, கை காமிங்க.
பார்க்குறேன்.
என்ன உப்பு அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குதே, என்ன தெரியலையே.
கரெக்டாக இருக்குது.
கரெக்டாக இருக்கா?
ஆமாம், அரிசி அந்த சாதம் வெந்தோடனே கரெக்டாகிடும்.
உப்பு போடுவ கொஞ்சம், புதினா போடுவேன்னா கொஞ்சம்.
இப்போ போடக்கூடாது, இப்போ போடக்கூடாது. புதினா மட்டும் லாஸ்ட்டாக போடணும். எல்லாமே செய்ய கற்றுனா புதினா போட கற்றுக்கலையே என்ன? ஆ.
இருங்க, கரெக்ட் பாருங்க,
ம்.
நல்லா இருக்கா? கலர் போடல, நான் கலர் போட மாட்டேன். கலர் போடக்கூடாது.
நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.
மஞ்சள் மட்டும் லைட்டாக போட்டால் போதும். ஏன்னா இந்த கலர்னா கேசரி போட்டுலாம் போடுவாங்க, அதெல்லாம் போடவே கூடாது.
ஆமாம், அது நோய் வரும். கரெக்ட் தான், அது போடக்கூடாது.
அதை போடக்கூடாது. நான் பிரியாணி சாப்பிடணும்னா பாருங்க, வாரத்தில் வந்து மாசத்துல 2 நாள் கணக்கு வச்சு சாப்பிடுவோம். மாசத்துல 2 நாள் வந்து வீட்டில் செஞ்சு தான் இப்படி சாப்பிடுவேன். எனக்கு ஹோட்டலில் நான் சாப்பிட மாட்டாலும் பிரியாணி சாப்பிடுவேன். வாரத்தில் 2 நாள் பிரியாணி வீட்டில் சமைச்சு சாப்பிடுவேன். அதே மாதிரி பொங்கல் எனக்கு பிடிக்கும், மாதத்துல 2 டைம் சாப்பிடுவேன். இதே பிரியாணி மாதத்துல 2 டைமு. அதுக்கப்புறம் வந்து இன்னும் ஒன்று சாப்பிடுவேன், பூரி மாதத்துல 2 டைம். ஸோ இப்படி கணக்கு பண்ணி சாப்பிடுவேன். பாருங்க, 72 கிலோ இருக்கேன். இப்போ எத்தனை கிலோ இருக்கா?
இப்போ வந்து 67.
அப்பா 2 கிலோ 64 இருந்தேங்க போன வாரத்தில். 2 கிலோ ஏறிட்டு இருக்கிறேன், எப்படியே தெரியல.
ரெண்டு, நீ மாசத்துல ரெண்டு வாட்டி பிரியாணி சாப்பிட்றது, இப்போ வாரத்தில் ரெண்டு வாட்டி பிரியாணி சாப்பிட்ருப்பேன்.
தொடர்ந்து 4 நாள் சிக்கன் எடுத்து சாப்பிட்ட மத்தியா நல்லா 2 கிலோ ஏறிடுச்சு.
ம்.
ஆனா இப்படி அக்கா அந்த அளவுக்கு உடம்பு கிடையாது இல்லக்கா.
இல்லை, ஆனால் 72லேருந்து குறைஞ்சிருக்கல்ல, அதனால குறைஞ்சதுனால திரும்ப ஏறினது தெரியல.
அதுக்கோசம் நான் இப்ப இறங்கணும்னு சொல்றேன், ஏறணும்னு சொல்றீங்களா?
இறங்கணும்னு சொல்கிறேன்.
ஆ, நீங்க நல்லா குண்டாவுங்க.
டேய், இதே மாதிரி பிரியாணி டெய்லி சாப்பிட்டு ஒல்லி ஆயிடுவேன்.
ஆ.
ஆ சரி, எல்லாருக்கும் ஒரு பாய் சொல்லிடு.
அடுத்த வீடியோ பிரியாணி நல்லா சாப்பிட்றேன், என்ன நல்லா சாப்பிட்டு போடுறேன் உங்களுக்கு வீடியோ. ஓகே பாய். இப்படி செய்யுங்க, நல்லா இருக்கும். Okay bye.